பசங்க நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு வழியை கிரியேட் பண்ணிட்டு நாங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். அப்போ எங்கள் அப்பா என்ன சொல்வார்னா, நான் உன்னோட வயசில் அந்த வழியை பார்த்துட்டேன் அப்படின்னு. இப்போ நல்லா தெரிகிற அந்த வழி அப்புறமா கஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு. நான் சொல்கிற வழியில் போ, இப்போ உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் அப்புறமா உனக்கு சுகத்தை தரும் அப்படின்னு. அவங்க பேச்சு கேட்டு தான் நாங்கள் முன்னாடி போகிறோம். அதுக்கு தான் என்னோட கஷ்டம் என்னன்னு புரிஞ்சுக்கிற நாள் வந்துச்சு.
நல்லா இருக்கீங்களா ரமேஷ் அண்ணா?
நான் நல்லா இருக்கேன்பா, நீங்க?
நானும் நல்லா இருக்கேண்ணா.
அண்ணா இப்பதான் வந்தீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேண்ணா. வாங்கிக்கோ, தண்ணி குடிப்பா.
Thank you.
பாருமா, இவன் தான் பையன், பெங்களூர்ல வேலையில இருக்கான்.
வணக்கம்.
நீங்க பாக்கணும்னு தான் முதல்ல இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன். அப்புறமா உங்க ஃபேமிலியோட வந்து பேசுவாங்க.
எங்களுக்கு ஒண்ணும் இல்லைண்ணா, பையனுக்கோ பொண்ணுக்கோ பிடிச்சிருந்தா ஓகே தான்.
ஆ சரி, பொண்ணை வர சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ சரி.
பாருப்பா, இவ தான் பொண்ணு, இப்பயே பாத்துக்கோ, எதுவா இருந்தாலும் சொல்லு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணா. நீங்கள் பார்த்த ஃபேமிலியாச்சே, பேசுறதுக்குலாம் எதுவும் இல்லை.
ரமேஷ் அண்ணா உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு எல்லாம் ஓகே. என் பையனும் ஒரு தடவை பார்த்துட்டானா நல்லா இருக்கும்.
ஆ அவனையும் கூப்பிடுங்க.
ஹரி, ஹரி எந்திரிப்பா. உன் தங்கச்சிய பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்கப்பா, எழுந்துரு.
அம்மா ப்ளீஸ்மா, நான் எங்கேயும் வரமாட்டேன், என்னை விட்டுருங்க.
உன் தங்கச்சிய பார்க்க வந்திருக்காங்கடா, எழுந்துடா.
ம்
ஊர்ல எல்லாரும் உன்னை பத்தி பேசுறதுக்கும் நீ பண்றதுக்கும் சரியா இருக்கு. இதெல்லாம் பாக்கிறதுக்கு தான் நான் உயிரோட இருக்கேனா?
மா அழாதம்மா, சரி வரேன் போங்க.
சரி வா சீக்கிரம்.
பாப்பா ஹரி, இவன் தான்ப்பா பையன்.
Hi sir.
Hi
hi. என்ன வேலை பார்க்குறீங்க?
சார், நான் software engineer. Seventy thousand salary கிடைக்குது. சொந்த வீடு இருக்குது. அப்பா அம்மா நான், அவ்வளவுதான். அப்பா அம்மாவும் ஊரில் இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான்.
ஓ
வாழ்க்கைக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற வாழ்க்கை காமெடியானது இல்லை சார்.
ஆ ஆமாம், என் தங்கச்சியோட வாழ்க்கையை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறேனா, என் லவ்வரோட அப்பா அவளை பற்றி யோசனை பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? அதை நான் புரிஞ்சிக்கவே இல்லையே.
மகனே, உன் கூட ஒரு நிமிஷம் பேசலாமாப்பா?
பேசுங்கப்பா.
நான் பிறந்ததுல இருந்தே ஒருத்தன் என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். நான் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு எஸ்கேப் ஆகிட்டே வரேன். அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வர வர நானும் பெரியவனாயிட்டேன், கல்யாணமும் ஆயிடுச்சு, நீயும் பிறந்த, நீயும் பெரியவனாயிட்ட. இதுக்கப்புறம் என்னால முடியாது, வயசாயிடுச்சு. அவன் எப்ப வந்து என்ன பிடிப்பான்னு பயமா இருக்கு.
யாருப்பா அவன்?
அந்த சாவு அவன் என்ன பிடிக்கிறதுக்கு முன்னாடி நீ அந்த பொறுப்பை ஏத்துக்கப்பா, அது போதும்.
என்ன மச்சான் இன்னும் அப்பா சொன்னதே நினைச்சு பார்த்துட்டு இருக்கியா?
ஆரம்பத்துல என்னோட அப்பா அம்மா என்னை ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நான் தான் அவங்க சொன்னதை புரிஞ்சிக்கவே இல்லைன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. எந்த ஒரு அப்பா அம்மாவும் அவங்க பசங்களை கெட்டு போக விடவே மாட்டாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கெட்ட வார்த்தையில பேசுவாங்கன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணுவாங்க. ஆனா நாம எங்க அப்பா திட்டுறாங்க, எங்க அம்மா திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சுத்திக்கிட்டே இருப்போம். ஆனா அவங்க ஏன் திட்டுறாங்கன்னு நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் பேனாவை எப்படி பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனா என்னுடைய அப்பா வாழ்க்கையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கற்றுக் கொடுக்குறாரு. அதுக்கு தான் எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா ஒரு கடவுள்னா அப்பா ஒரு குருன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மச்சான். என்ன பண்றதுன்னு எனக்கு சத்தியமா தெரியலடா.
டேய் மச்சான் அழாத மச்சான், ப்ளீஸ் மச்சான். இப்பெல்லாம் வேலை பார்க்குறவங்கள விட பேசுறவங்க தான் ரொம்ப அதிகம். ஆனா நீ உன் பேச்சுக்கு தகுந்த மாதிரி வேலையும் முடிச்சு காட்டுற. ஆர்ட்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது மச்சான். அதுல நீ இன்னும் சாதிக்கல, ஆனா சம்பாரிச்சிருக்க மச்சான். அவ ஒரு கலா தேவி மச்சான். ஒரு தடவை வந்து ஒட்டிக்கிட்டான் வை, அவ எப்பவுமே கையை விட்டு போக மாட்டான் மச்சான். நாளைக்கு டிராயிங் காம்படிஷன் இருக்கு. லோகேஷ் சித்ரா டிராயிங் வரையணுமாமா. அதை சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ஆனா அது கிரியேட்டிவிட்டி டிராயிங்கா இருக்கணுமா மச்சான். ஜெயிச்சா ஜாப் ஆஃபர் இருக்கு மச்சான்.
Hello friends, good evening. இங்க வந்திருக்கிற எல்லா டிராயிங் மாஸ்டர்களுக்கும் வணக்கம் வணக்கம் அப்படின்னு நான் சொல்லிட்டு போட்டியை இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல இந்த போட்டி உங்க கிரியேட்டிவிட்டி அப்புறம் உங்க டைமிங் மேல டிபெண்ட் ஆகுது. அது ஏன்னா நாங்க உங்களுக்கு கொடுக்க போற timing only fifteen minutes. Okay friends, your time starts now.
Okay friends, இதோட உங்க டைம் முடிஞ்சு போச்சு. நீங்க எல்லாரும் பெயிண்டிங் பண்ணி முடிச்ச உடனே வரேன்னு சொன்ன நம்ம கெஸ்ட் கூட இப்போ வந்துட்டாரு. Welcome to Sujan Lokesh sir, son of Lokesh sir. Hello sir, welcome.
Hello ma'am, வணக்கம்.
ஹா சார், எனக்கு ஒரு டவுட்.
ம்,
இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இப்ப வச்ச செடி நாளைக்கு காஞ்சு போயிடுது. ஆனா உங்க தாத்தா சுப்பையா நாயுடு வச்ச இந்த செடிய நீங்களும் உங்க அப்பா லோகேஷ் சார் அவங்களும் இந்த அளவுக்கு நீங்க அதை பெருமையா வளர்த்துட்டு வந்துட்டீங்க. இதோட சீக்ரெட் என்ன சார்?
இதுல எந்த சீக்கிரட்டும் இல்லம்மா. என் தாத்தா சுப்பையா நாயுடுவா இருக்கட்டும், என் அப்பா லோகேஷா இருக்கட்டும், இப்போ சுஜன் லோகேஷா இருக்கட்டும், தமிழக மக்கள் பாசங்கிற தண்ணி ஊத்தி வளர்த்துருக்காங்க. கிரீடத்தை போடல. இப்ப இருக்கிற செடிகளுக்கு தண்ணியை விட கிரீடம் தான் முக்கியமா இருக்கு. செடிகளுக்கு தண்ணி போச்சுன்னா அது வளரும். ஆனா அகங்காரங்கிற கிரீடம் தலையில ஏறிச்சுன்னா அதுதான் கடைசி நாள். இந்த சாதனைங்கிறது ஒரு மாய குதிரை மாதிரி. ஒரு தடவை அது மேல ஏறிட்டோம்னா நமக்கு தான் வெற்றி. நாம ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாலு பேர் நம்ம கையை பிடிப்பாங்க. நம்ம செத்ததுக்கு அப்புறம் அதே நாலு பேர் நம்மளை தூக்குவாங்க. இதுதான் நாம பண்ற சாதனை, சம்பாத்தியம்.
Super sir. இப்போ நம்ம கேம் பத்தி பேசலாம். இன்னைக்கு நம்ம டிராயிங் மாஸ்டர்ஸ் நாங்க கொடுத்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவங்க டிராயிங் எல்லாத்தையுமே வரைஞ்சிட்டாங்க. அவங்க டிராயிங் எந்த அளவுக்கு கிரியேட்டிவா இருக்கு, அப்புறம் அவங்களுடைய டைம் சென்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதா எங்களுடைய போட்டியே. இத பத்தி என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
இந்த பாருங்க, வாழ்க்கைங்கிறது ஒரு மெழுகுவத்தி மாதிரி. அதுல நெருப்ப வச்சதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட். இந்த மெழுகுவத்தி உருகிறதுக்கு முன்னாடி, அதோட திரி கருகிறதுக்கு முன்னாடி நம்மளை நாமே மெருகேத்திக்கணும். மக்கள் நம்மளை பார்த்து பாராட்டணும், இவன் தான் அவன்னு. இதை தான் டைம் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த மெழுகுவத்தி எரிஞ்சு போச்சுன்னா நம்ம கிட்ட டைமும் இருக்காது, வாழ்க்கையும் இருக்காது. அதுக்கு தான் சொல்றது, முதல்ல எல்லாரும் நேரத்தை சரியா பயன்படுத்துங்க.
சார், நம்ம இப்போ டைம் அசஸ், டைம்க்கு எவ்வளவு வேல்யூ கொடுத்திருக்காங்கன்னு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்க. வாவ், பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கு. அட, நீங்க எதுவுமே வரையவே இல்லை. டைம் பத்தலையா, இல்ல எங்க முன்னாடி ஏதாவது கிரியேட்டிவா பண்ண போறீங்களா என்ன?
அப்படிலாம் எதுவும் இல்லை சார். கலைங்கிறது சூரியனோட வெளிச்சத்துல தெரியுற வண்ண சித்திரமா இருக்கக்கூடாது. கண்ணை மூடினாலும் தெரியுற வெளிச்சத்தோட சித்திரமா தெரியணும் சார்.
நீங்க சொல்றது எனக்கு புரியல.
எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ண சொல்லுங்க சார்.
ம், லைட் ஆஃப் பண்ணு.
நம்ம வரைகிற டிராயிங்கில் கலரை நிரப்பக்கூடாது, சொந்தங்களை வச்சு தான் நிரப்பணும். அதுக்கு தான் சார் இந்த முயற்சி. நிறைய டிராயிங் மாஸ்டர்ஸ் அவங்க டிராயிங்கில் கலர் போடுவாங்க சார். அவங்கள இவரும் ஒருத்தர்னு நான் நினைக்கிறேன் சார். அவ்வளோதான்.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you sir.
Drawing மாஸ்டர்ஸுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளையும் வேண்டிக்கிட்டு தான் இருப்போம். ஆனா ஒவ்வொரு மக்களும் மூணு கடவுளை கண்டிப்பா வேண்டுவாங்க. நமக்கு அறிவு கிடைக்கணுங்கிறதுக்காக விநாயகரையும், படிப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக சரஸ்வதியையும், பணம் கிடைக்கணுங்கிறதுக்கு லக்ஷ்மியையும். ஆனா நம்மள மாதிரி டிராயிங் மாஸ்டர்ஸ் இதுக்கும் மீறியும் ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கும். அது என்னன்னா அந்த சக்தி கலாதேவி. அந்த கலாதேவி நம்ம கையை பிடிச்சி கொஞ்ச தூரம் கூட்டிட்டு போனாலே போதும், இன்னொரு கையை மூணு பேர் பிடிச்சுக்குவாங்க. அவங்க தான் விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி. அந்த மூணு பேருக்கும் அம்மா தான் அந்த சக்தி கலாதேவி. அப்ப கலாதேவி கையை விட்டுட்டு போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றாங்க, என் பசங்களை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன், நீங்க அவனை எப்படி காப்பாத்த போறீங்கன்னு நானும் பாக்குறேன். அதுக்குதான் பணம் அதிகமா வரும்போது யாருக்கிட்டயும் அகங்காரமா பேசக்கூடாது. லட்சுமி கையை விட்டு போயிடுவா. எனக்கு அறிவு அதிகமா இருக்குங்கிறதுக்காக யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. சரஸ்வதி கையை விட்டு போயிடுவாங்க. எனக்கு கஷ்டமே இல்லைன்னு எல்லாரும் முன்னாடி பந்தா மட்டும் காட்டிடாதீங்க. விநாயகர் உங்களை விட்டு போயிடுவாரு. ஆனா ஒரு தடவை பின்னாடி திரும்பி பாத்தீங்கன்னா அந்த கலாதேவி கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இதுக்கு தான் நான் சொல்றது, நாம சாதனை பண்றது முக்கியம் இல்ல, அதை நீங்க மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.
சோ நம்மளுடைய காம்படிஷனோட வின்னர் யாருன்னு பாக்குற நேரம் இது. எல்லாரும் டிராயிங் வரையும் போது ஒரு ஓவியம் வருது. ஆனா ஒரே ஒரு கலரை வச்சு நம்ம எல்லாருக்கும் அற்புதத்தை காட்டினவர் தான் the winner is
Hari. Congratulations
Thank you sir.
So நாங்க அப்பவே சொன்ன மாதிரி எங்களோட ஆட் கிரியேட்டிவர் கிட்ட இருந்து ஒரு பம்பர் ஆஃபர் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, நம்மளுடைய சந்தீப் சார் ஹரி அவர்களை ஆட் கிரியேட்டரா ப்ரோமோட் பண்ணிருக்காரு.
Hari, congratulations.
Thank you sir.
நான் ஒன்று சொல்றேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கலாதேவி உங்க கையை பிடிச்சிருக்காங்க, விட்டுறாதீங்க, காப்பாத்திக்கோங்க.
சரிங்க sir. Thank you sir.
All the best. எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்துல இருக்கிற கடவுளுக்கெல்லாம் வருஷத்துல ஒரு தடவை தான் யாத்திரை. ஆனா கலாதேவியோட பசங்களுக்கு வருஷம் ஃபுல்லா யாத்திரை தான். All the best.
Sir.
ம் உட்காருங்க ஹரி. ஓ, புது ஆட் கிரியேட்டர் நீங்க தானா?
ஆமாம் சார்.
இங்க பாரு ராஜா, ஆடுங்கிறது ப்ராடக்ட் வீடியோ இல்லை. ஒரு ப்ராடக்டை மக்கள்கிட்ட எவ்வளோ கிரியேட்டிவாக காட்டணுங்கிறது தான் முக்கியம். கிரியேட்டிவ் வேலையை ரொம்ப நல்லா பண்ணணும், புரிஞ்சுதா ராஜா?
அவன் வர்றவங்களுக்கெல்லாம் இதே டைலாக் தான் சார் சொல்றான். அவன் கிரியேட்டிவா யோசனை பண்றதை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. பாருங்க சார், ஆட் ஷூட்னா என்னென்ன லொகேஷனுக்கு போவாங்க.
ம்
அவன் ஆறு வருஷமா இதே லொகேஷன்ல தான் ஷூட் பண்றான். சொல்ல போனா இந்த ஹோட்டல்ல ரூம் இல்ல, இருந்திருந்தா இங்கேயே டேரா போட்டிருப்பான். சார், என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு, நீங்க சும்மா சொல்லி பாருங்க, நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
ம் ம் சார் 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 இந்த ஆடுக்கு நான் பண்ணியிருக்கிற இந்த பிளான் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும் சார்.
ஏன் ராஜா, இந்த சீட்ல உட்கார வந்தவொடனே ஆசை வந்துருச்சா? பிளான்னு நான் பண்ணிக்கிறேன், வேலையை மட்டும் நீ பாரு, புரியுதா? நீ இப்போ போ ராஜா.
இப்ப புரிஞ்சுதா இதுல எங்க கிரியேட்டிவிட்டி எல்லாம் இருக்கும்?
சார் இந்த ஸ்கிரிப்டுக்கு இந்த ஐடியா ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும் சார். ஒரே தடவை பாருங்க சார்.
ஏன் ராஜா, என்னோட கிரியேட்டிவிட்டி மேலே டவுட்டா ராஜா? ஐடியாவை நான் பண்ணிக்கிறேன், வேலையை மட்டும் நீ பண்ண, சரியா? போயிட்டு வாப்பா.
ஆ சார், இந்த ஆட் ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணா என்ன?
ம், போடா டேய்.
இங்க வந்து ஆட்டம் போடு, எதிரியோ நண்பன் தாண்டா. இங்க வந்து.
ஹலோ.
மச்சான், அம்மாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு மச்சான். அதுக்காக நாங்கள் மகாராஷ்டிரா போகிறோம் மச்சான். அதை சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணேன் நான்.
சரி மச்சான், ஜாக்கிரதா.
ம் சரி மச்சான், நான் அப்பப்போ உனக்கு கால் பண்ணுறேன்னு. பாய்.
சரிடா, பாய். வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன்னு சொல்ற எவனும் இருக்கிறதே இல்லை.
பொறுமையா ராணி, வா.
எனக்கு வந்ததே இருபது ஆடு, எல்லாத்தையும் இவளுக்கே கொடுத்தாச்சு. அதுல ஜெயிச்சது ரெண்டு, தோத்தது பதினாலு. இதை என்ன பண்ண போறான்னு தெரியல. அடுத்தது வேற.
கன்ஃபியூஷனே வேண்டாம் சார், இது நல்லாவே ஃப்ளாப் ஆக போகுது.
ஏன் அதை எப்படி சொல்ற?
பின்ன என்ன சார், இது சேலைக்கான ஆட் ஷூட்டு. அவளை பாருங்க, கிழிஞ்ச பேண்ட் மேலே சேலையை கட்டியிருக்கா. சேலையை விட அதிகமாக பேண்ட்டு தான் தெரியுது. சாரி சேல் ஆகுமோ என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பேண்ட்டு பக்காவாக சேலாக போகுது. சார், சேலைங்கிறது வெறும் வஸ்திரம் மட்டும் இல்லை, நம்மளோட சம்ஸ்கிருதி. பூமியோட மறுபேரே அதான். பொண்ணுக்கு சேலை தான் சொந்தம். அதை கட்டுறது ஒரு கலை சார்.
உனக்கு ஒரு ஆட் கொடுக்குறேன், பண்றியா?
கொடுத்து பாருங்க சார்.
ஹே மச்சான், என்ன டல்லா இருக்க?
அது ஒண்ணும் இல்ல மச்சான், அம்மாக்கு உடம்பு சரியில்லை.
ஓ, ஹாஸ்பிட்டல் காட்டினியா? அமௌண்ட் ஏதாவது தேவைப்படுதா?
அமௌண்ட் எல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல மச்சான்.
டாக்டர் கிட்ட காட்டினேன், வயசாயிடுச்சுல நல்லா பாத்துக்கோன்னு சொன்னாரு.
அதுக்கு என்ன ப்ராப்ளம் இப்போ?
அம்மாவோட கடைசி ஆசை என்னன்னா சொந்த வீட்டுல இருக்கணும்னு தான். இந்த சென்னையில ஒரு சைட்டு கூட வாங்க முடியாது. செத்து போயிட்டா ஆறுக்கு மூணு அடி இடம் கூட கிடைக்காது. அதுக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் மச்சான்.
மச்சான், என் பாஸ் எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாரு,
வாழ்க்கையில கொண்டு போறதுக்கு எதுவும் இல்லை, இழக்கறக்கும் எதுவும் இல்லை.
உனக்கு இருந்த ப்ராப்ளம் தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ என்னோட பாஸ் ஒரு வேலை கொடுத்து,
வாழ்க்கையில நாலு காசு சம்பாதிக்க வரல, நாலு பேரை சம்பாதிக்க தான் வந்திருக்கிறோம். யாருக்கு கஷ்டம்னாலும் எங்கிட்ட கூட்டிட்டு வா
அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தையும் கொடுத்து அதை சேலரில இருந்து கட் பண்ண ஒரு பிளானும் கொடுத்து உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு சொல்லு, நான் என் பாஸ் கிட்ட பேசுறேன். இந்த இடத்த கொடுக்கறதுக்காக என் பாஸ் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ஸ்ரீ தத்ரி டெவலப்பர்ஸ்.
தத்ரினா
குடுமா தாயே.
நீ சொன்னதை கேட்டு கிருஷ்ணன் வீட்டுக்கு குசேல வந்த மாதிரியே இருக்கு மச்சான். நீ சொன்னது எல்லாமே நல்லதாவே நடக்கணும் மச்சான்.
நல்லதே நடக்கும் மச்சான்.
Thank you மச்சான்.
Cut it. Shot okay.
அங்க வந்து ஆட்டம் போடு. எது?
Hi sir.
Hari, இனிமே நான் பண்ண போற ப்ராஜெக்ட் எல்லாம் உனக்கு தான்.
Thank you so much sir. Action. Cut it. சொல்லுங்கம்மா.
நாங்க எல்லாம் என்கேஜ்மென்ட்க்கு போக போறோம்ப்பா. நீ எங்க கூட வரியா இல்ல தனியா வரியா?
சரிங்கம்மா, நீங்க கிளம்புங்க, நான் அப்புறமா வரேன்.
சரிப்பா.
எல்லாத்தையும் இழந்ததே எனக்கு புரியவே இல்லை. தங்கச்சியோட எஜுகேஷனை முடிஞ்சுது, நாளைக்கு அவளோட என்கேஜ்மெண்ட். இத்தனை நாளாவே நான் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது. அவ வேற ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது தான் தெரிஞ்சது. ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவ இருந்தப்போ நான் வேஸ்ட் பண்ண டைம் வேல்யூவை என்னன்னு சொல்றது.
டே கபாலி இவங்களுக்கு சத்தியம் பண்ணாலும் பண்ணோம், பொண்ணுங்க வீட்டுக்கு போய் நிக்கிறத விட அதிகமா இவனுங்க நம்ம நெஞ்சு மேல நிக்கிறானுங்கடா.
சேட்டு, இவங்க ரெண்டு பேரும் என் இதயத்து மேல நின்னு நின்னு நான் போட்டத தங்கெல்லாம் கரைஞ்சு நாராயணனோட உடம்புக்கு போய் சேர்ந்துருச்சு.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தானே.
டேய் நாராயணா, இருக்கிறது இந்த ஒரே ஒரு வீடு தான், இதையாவது ஒத்துக்க சொல்லுப்பா.
சரி ஓகே, நான் ஏதாவது பண்றேன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசாத மாதிரி நீங்க பண்ணணும்.
டேய், உங்களுக்கு பொண்ணு வேணுமா வேணாமா?
ஐயோ, அதுக்கு தானே சார் ஆபீஸ்ல ஆறு மாசம் லீவ் போட்டுட்டு உங்க கூடவே இருக்கோம்.
பொண்ணு கிடைக்கலன்னா ஆறு வருஷம் லீவ் போடுவீங்களோ என்னவோ.
இல்லப்பா, அப்படி நடந்தா வாழ்க்கையை மெயின்டைன் பண்ண முடியுமா?
ஆறு மாசம் இப்பவே முடிய போகுதுல, அதனால வெறும் அஞ்சரை வருஷம் தான் நாங்க லீவ் போட போறோம்.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அந்த பொண்ணுகிட்டயோ அவ அப்பா கிட்டயோ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
இல்ல சார்.
என்ன சைனா செட்டுக்கு டூயல் சிம் தேடுறீங்களா? அப்ப ரெண்டு பொண்ணுங்களுக்கும் வணக்கம்.
டேய், எந்த பொண்ணுன்னா என்னடா?
அதாவது நான் உங்களை சொல்லலனே.
நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இதுவரை கூட்டு வந்திருக்கீங்க.
டேய் குரங்கு, இந்த ரெண்டு பேரும் ரொம்ப மோசமானவங்கன்னு யாருகிட்டயும் வாய் விட்டுறாதடா.
என் வாய்க்கு ஏதாவது கொடுத்தா நான் என் வாயை திறக்க போறேன்.
இப்ப பொறுமையாரு, சாயந்தரம் சரக்குலே குளிப்பாட்டிடுறேன்.
அதுக்குதான் நான் குளிச்சுட்டு வரலான்னா பாத்துக்கங்க. ஐயா இங்கே பேசி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, வாங்க வாங்க. எப்பா வழியில நிக்காத.
இவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, ராமு சோமு.
வெக்கம் கொஞ்சம் அதிகம், பேச்சு கொஞ்சம் குறைவு.
வணக்கம் அப்பா. எவ்வளவு நல்ல பசங்களா இருக்காங்க, தேடினாலும் கிடைக்க மாட்டாங்கப்பா.
ஆமா, இந்த மாதிரி பசங்களை உலகத்துல தேடினாலும் கிடைக்காது. அதாவது ரொம்ப நல்ல பசங்க சொல்ல வந்தப்பா.
உங்க பொண்ணுங்களை கொஞ்சம் கூப்பிடுறீங்களாப்பா?
அம்மா ஜோதி, சுவாதி, இங்க வாங்கம்மா.
சாயங்காலம் குடிக்க வேற போகணும். இவங்க குடுக்கற டீயை குடிச்சா ஓவாமை ஆயிடும். வேண்டாம், போலாமா? போ.
இவங்க தான் என் பொண்ணுங்க. பெரியவ ஜோதி, சின்னவ சுவாதி. பசங்க என்ன வேலை பாக்குறாங்க?
சிட்டில பெரிய வேலையில இருக்கிறாங்க. மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம்.
ஃபேமிலியில யாரு இருக்காங்க?
அப்பாவும் ரெண்டு பசங்களும் தான், அம்மா இல்ல.
பாவம் புண்ணியவதி இருந்திருந்தா கொஞ்சம் கொஞ்சமா செத்து போயிருப்பாங்க. சாயங்காலம் குடிக்கணும், வாயை மூடிட்டு இருங்க.
பசங்க பொண்ணுங்க கிட்ட ஏதாவது கேட்கணும்னா கேட்கட்டும்.
ஐயோ, நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க சக்கரவர்த்தி? தங்கமானவங்க இவங்க என்ன கேட்க போறாங்க?
சார்
ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்களுக்கு என்ன சாப்பாடு செய்ய தெரியும்னு கொஞ்சம் கேளுங்க சார்.
பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தேன்லடா.
நீங்க சொன்னது அவங்க கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு.
உங்ககிட்ட இல்ல இல்ல.
ஏன் பசங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசுறாங்க?
ஆகா, இவனுங்க என்ன வெறுங்கையில மருதாங்க வாசிக்கிறாங்க. மாட்டினோம்னா நம்மள வாசிச்சிடுவாங்களே. சாட்டா பைசே கேஷ் கேள்மே. சந்திரப்பா, போயும் போய் உன் பசங்களை இந்த பசங்களுக்கா கொடுக்க போற? இவனுங்க சரியான கித்து போனவனுங்க.
குமாரு,
அட சும்மா இருங்க ஐயா. நீங்க இவங்க அப்பா என்ன பண்ணி தொலைச்சானோ இவனுங்க இப்படி பிறந்திருக்கானுங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு எப்படி புள்ள பிறக்குமோ? சந்திரப்பா, உன் பொண்ணுங்களோட வாழ்க்கையை காப்பாத்திருக்கேன், நீயாவது குளிப்பாட்டை ஏதாவது கொடுக்குறியா? இது என்னடா உலகம், நல்லது செஞ்சா கூட அதுக்கு புண்ணியம் இல்ல. என்ன பண்றது? இன்னைக்கு சாயங்காலம் ஒரு கோட்டர்ல குடத்துக்குள்ள போட்டு அந்த குடத்து தண்ணியே எல்லாரும் குடிப்போம்.